தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் வழங்கும் கல்வி சிந்தனைகள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். பொதுத் தேர்வில் அதிகமாக படிக்கிறது எப்படி என்ற விஷயத்தெல்லாம் தொடர்ச்சியாக நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைய தினம் பார்க்க இருக்கக்கூடிய மிக முக்கியம் வாய்ந்த விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால், படிக்கிறதுக்கே சிரமப்படக்கூடிய ஒரு மாணவர்கள். நம்ம முன்னாடிலாம் சொல்லியிருக்கிறோம். என்னென்ன சொல்லியிருக்கிறோம்? மெமரி பவர் சம்மந்தமாக, ஃபைவ் செகண்ட் ரூல் சம்மந்தமாக, டீப் ஒர்க் சம்மந்தமாகலாம் நம்ம சொல்லியிருக்கிறோம். சரி, எல்லாமே படிக்க உட்காந்துட்டேன். படிக்க உட்காரது எப்படி ஃபைவ் செகண்ட் ரூலை பயன்படுத்தலாம்? படிக்க வரல memory power, you can have amazing memory பவரை நீங்கள் பயன்படுத்தலாம். என்ன மாதிரியான சூழலில் டீப் ஒர்க் அப்படின்ற ஒரு சூழலில் நீங்கள் பயன்படுத்தலாம் அப்படின்றதெல்லாம் நீங்கள் போன வீடியோ பதிவில் பார்த்தீங்க. இப்போது எப்படி இருந்தாலுமே படிக்கிறோம், இருந்தாலுமே பையன் இருபதுலேருந்து ஒரு முப்பது மார்க் வந்திருக்கிறான், ஆனால் பாஸ் மார்க்கை தொட முடியலை, சிரமப்படுறான் அப்படின்ற மாதிரி ஒரு சில பேர் இருப்பாங்க. மிக முக்கியமாக இந்த வீடியோ பதிவில் ஒரு முக்கியமான கருத்தை வச்சுக்கிட்டு தகவலை கொடுத்துட்டு நம்ம உள்ளே போகிறோம். ஸ்டேட் ஃபஸ்ட்டு எய்ம் பண்ணுறேன், ஃபுல்லுக்கு ஃபுல் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னா தயவு செய்து இந்த வீடியோ எப்போய் ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் போயிருங்க, ஃபுல்லாக பார்க்க வேண்டாம். இது வந்து பாஸ் ஆகிறதுக்கே சிரமப்படக்கூடிய ஒரு மாணவர்களுக்கான ஒரு பதிவு தான். அவங்கள அடுத்த கட்டம் கொண்டு போகிறது. ஏன்னா எல்லாரையும் நம்ம கேட்டர் பண்ணணும், எல்லாரையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. நல்லா படிக்கிறேன், நான் சூப்பராக படிக்கிறேன், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா தாராளமாக இந்த வீடியோ ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் போயிருங்க, இன்ஷா அல்லாஹ் பார்க்க வேண்டாம். இது வந்து பாஸ் ஆகிறதுக்கே சிரமப்படக்கூடியவங்க, ஐம்பது மார்க் அறுபது மார்க்கு அப்படின்னு எழுத எடுக்கக்கூடிய மக்களுக்கான ஒரு பதிவு. இது எந்த புத்தகத்திலேருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டால் எயிட்டி டுவெண்ட்டி பேரடோ பிரின்சிபல் அப்படின்ற ஒரு புத்தகத்திலிருந்து எடுக்கப்படுது. என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்டா, இந்த உலகத்திலேயே எண்பது சதவீத நிலங்கள் வந்து வேஸ்டாக தான் இருக்கான். இருபது சதவீத நிலங்களில் கிடைக்கக்கூடிய வளங்கள் தான் எண்பது சதவீதம் உலகம் பூரா பயன்படுத்தப்படுது. வளங்கள்னா அது பெட்ரோலாக இருக்கலாம், தங்கமாக இருக்கலாம், கரியாக இருக்கலாம், என்னென்ன விஷயங்கள்லாம் மக்களுக்கு பயன்பெறுமோ அது எல்லாமே இருக்கலாம். இருபது சதவீத நிலங்களில் கிடைக்கக்கூடிய விஷயங்கள் தான் எண்பது சதவீத மக்களால் பயன்படுத்தப்படுது. அதே போல் உதாரணத்தை சொல்கிறாங்க, உங்கள் வீட்டில் ஒரு டிராயர் இருக்குது, உங்கள் வீட்டில் ஒரு பீரோ இருக்குது. பீரோ திறந்தீங்க அப்படின்னா இருபது சதவீத ட்ரெஸ்ஸை தான் எண்பது சதவீதம் நீங்கள் போடுறீங்க அப்படின்றாங்க. அதே போல் ஒரு வியாபாரம் பண்ணுறாங்க. வியாபாரம் பண்ணும் பொழுது இருபது சதவீத கஸ்டமர் தான் எண்பது சதவீத லாபத்தை உங்களுக்கு கொடுக்குறாங்க. நல்ல வியாபாரம் நடக்கக்கூடிய இடத்துல இருபது சதவீத கஸ்டமர் எண்பது சதவீத லாபத்தை கொடுக்குறாங்க. அதே போல் நாம் இந்த விஷயத்தை பார்க்கும் பொழுது இதே விஷயத்தை நம்ம படிப்பில் அப்ளை பண்ணோம் அப்படின்னு சொல்லி கேட்டால், நீங்கள் ஃபுல்லாக ஒரு விஷயத்தை கான்சென்ட்ரேட் பண்ணுறதுக்கு பதிலாக கம்மியாக கான்சென்ட்ரேட் பண்ணோம் அப்படின்னா அந்த விஷயம் வந்து ஈஸியாக இருக்கும். உதாரணத்துக்கு திடீர்னு போய் பார்க்குறீங்க, ஒரு ஆயிரம் படிக்கட்டு இருக்கு, ஏ ஆயிரம் படிக்கட்டு ஏறணுமாடா, டேய் வேணாம்டா நான் போயிரும்டா அப்படின்னு நமக்கு தோணும். அதே ஒரு பத்து படிக்கட்டு இருக்குண்ணே அவ்வளோதானே, ஏ ஏறிடும் அப்படின்றது தோணும். இது வந்து நம்ம உளவியல் ரீதியான ஒரு விஷயம். அதே ஆயிரம் படிக்கட்டை பத்து பத்தா பத்து பத்தா இருந்தா அது வேறு விதமான பார்வையை கொண்டு வந்து கொடுக்கும். சரி, இந்த பேரடோ பிரின்சிபல் மூலியமா நம்ம எங்க என்ன இங்க பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி கேட்டா, நீங்க ஒரு பத்து சப்ஜெக்ட் உங்க கையில இருக்கு அப்படின்னா ஃபெயில் ஆகக்கூடிய மக்கள், அதாவது ஃபெயில் ஆக ஃபெயில் ஆகி பாஸ் ஆகணும்னு சிரமப்படக்கூடிய மக்கள் என்ன செய்யணும்னு சொல்லி கேட்டா, பத்து சப்ஜெக்ட் இருக்குன்னா எட்டு சப்ஜெக்ட் படிங்க, ரெண்டு சப்ஜெக்ட் சுத்தமா விட்டுடுங்க, தொடவே தொடாதீங்க. ஏன் மொத்தத்தையும் படிக்கிறேன் மொத்தத்தையும் படிக்கிறேன்னு சொல்லி எதுவுமே இல்லாம போயிடுவாங்க. அப்படி கிடையாது. நீ ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேருந்து குறிப்பிட்ட மார்க் எடுத்தாகணுன்ற ஒரு ரூல் எல்லா டீச்சர்ஸ்க்கும் இருக்கு. இப்போ முதலையாவது ப்ளூ பிரிண்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க, இப்போ ப்ளூ பிரிண்ட்டும் நமக்கு கிடையாது. அப்போ அடிப்படையில் எல்லாத்தையும் படிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ பத்து சாப்டர் இருக்கா, ஒவ்வொரு சாப்டர்லையும் அவங்க பத்து மார்க் எடுத்தாகணும், இல்லை ஒவ்வொரு சாப்டர்ல பன்னெண்டு, ஒவ்வொரு சாப்டர்ல எட்டு மார்க் எடுத்தாகணுன்ற ஒரு ரூல் அவங்களுக்கு எழுதப்பட்டிருக்கு, அவங்க எடுத்து தான் தீருவாங்க. அப்போ நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்டா, எட்டு சாப்டர் படிங்க, ரெண்டு சாப்டர் விட்டுருங்க, தயவு செய்து தொடாதீங்க அப்படின்னு சொல்லி இந்த பிரின்சிபல்ல நம்ம அப்ளை பண்ணி பார்க்கலாம். ஏன் எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு பதிலாக எண்பது எட்டு சப்ஜெக்ட் தானேடா படிப்போம் அப்படின்ற மாதிரி நம்ம மனசுக்குள்ள ஆழமா பதிய வைக்கலாம். அதே போல பிளஸ் டூல எக்கனாமிக்ஸ் படிக்கக்கூடிய மாணவர்கள் நம்மளை இந்த மாதிரி நிகழ்ச்சி நடத்தி முடிச்ச பிறகு சூழ்ந்துட்டாங்க. சார் நீங்க சொன்னது கரெக்டாக இருந்துச்சு, ஆனால் எக்கனாமிக்ஸ் தான் ரொம்ப ரொம்ப டஃப்பாக இருக்குது சார், என்ன பண்ணலாம்னு புரியல. எத்தனை சாப்டர் இருக்குது? இருபத்தெட்டு சாப்டர் இருக்குது. இருபத்தெட்டு சாப்டர். அப்போ நீங்கள் கணக்கு போட்டிங்கன்னா இருபது சதவீதம் ரெண்டு புள்ளி எட்டு, two point eight into two பண்ணால் ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் வந்துடும். அப்போ இருபத்தெட்டில் ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் எடுத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு புள்ளி சொச்சம் வரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, இருபத்தி ரெண்டு சாப்டர் மட்டுமே படிங்க. இருபத்தி எட்டு சாப்டர் எங்கே இருக்குது, இருபத்தி ரெண்டு சாப்டர் எங்கே இருக்குது, twenty eight twenty two twenty two chapter படிங்க. கஷ்டமா இருக்கிற மக்களுக்கு அது படிச்சிங்கனால இன்ஷால்லா கண்டிப்பா நல்ல மார்க்கோட பாஸ் ஆயிடலாம். ஏன் இருபத்தெட்டு சாப்டர் படிக்கிறதுக்கு பதிலாக நம்ம இருபத்தி ரெண்டுலேயே படிச்சுட்டோம்னா அது சம்பந்தமான விஷயம் நமக்கு கிடைச்சிரும் இன்ஷா அல்லாஹ். அதுல இருந்து ஈஸியா பாஸ் பண்ண முடியும் என்பதை நம்ம ஆழமா பதிய வச்சுக்கலாம் இன்ஷா அல்லாஹ். இது போல விஷயங்கள் வரும் பொழுது நாம எல்லா விஷயத்திலும் இதை நம்ம பார்க்கலாம். இந்த விஷயமானது சிலபஸ்லயும் நம்ம எடுக்கலாம். புத்தகத்துல பெரும்பாலும் நம்ம கேட்கறது என்னன்னு சொல்லி கேட்டா புத்தகத்துல எடுங்க. உங்களுக்குன்னு கொடுக்கப்பட்ட புத்தகத்துல சாப்டர்ல இருந்து கட் பண்ணுங்க. எயிட்டி பர்சன்ட் என்ன அப்படின்றத கட் பண்ணி எடுத்துட்டு அதை முறையா நீங்க படிச்சாலே இலகுவாக உங்களால பாஸ் பண்ண முடியும். உளவியல் ரீதியாக அந்த புத்தகத்தை அப்ரோச் பண்ண முடியும். ஏய் நான் படிக்க போறது ரொம்ப கம்மி தாண்டா அப்படின்னா நீங்க படிக்கிறதுக்கான ஆர்வமும் கூடும், அதிகமாக உங்களால படிக்க முடியும் இன்ஷா அல்லாஹ். கம்மியான மார்க் எடுக்கக்கூடிய மக்கள் அதிகமான மார்க் எடுக்கிறது பக்கம் ஓடுவதற்கு மிக சிறந்த ஒரு ஆயுதமாகவும் நாம இதை பார்க்கலாம். இதோடைய பெயர் எயிட்டி டுவெண்ட்டி பேரட்டோ பிரின்சிபல் அப்படின்ற ஒரு புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டது. இதை நம்ம படிப்பில் அமல்படுத்துவோம் இன்ஷா அல்லாஹ். சிரமப்படக்கூடிய மாணவர்களுக்கு இது கண்டிப்பாக எடுத்து சொல்லுவோம். நீங்கள் கிளாஸ் நடத்தக்கூடிய டீச்சராக இருக்கலாம், பெற்றோர்களாக இருக்கலாம், மக்களை சந்திக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கலாம். இப்படி சிரமப்படக்கூடிய மக்களை நீங்கள் சந்திச்சீங்கன்னா கண்டிப்பாக இந்த விஷயத்தை தகவலை கொண்டு போய் சேருங்க. கண்டிப்பாக பயனுள்ளதாக அமையும் இன்ஷா அல்லாஹ். அவர்கள் படித்து அவர்கள் நல்ல முறையில் செய்யக்கூடிய காலமெல்லாம் நமக்கான ஒரு நற்பலன்கள் கிடைச்சிக்கிட்டே இருக்கும் என்பதை மனசுல ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். வல்ல இறைவன் நன்கு படிக்கக்கூடிய மக்களாக அனைவரையும் ஆக்குவானாக என்று பிரார்த்தனை செய்தவனாக என்னுடைய இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.